ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் சைஸ் வந்து ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நிறையா சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி நான் சைஸ் எப்படி கண்டுபிடிக்கணுங்கிற வீடியோ நிறையா அப்லோடு பண்ணியிருக்கேன். அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி பின்பக்கமாக நம்ம போட்டுக்கலாம். சுருக்கம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ அயன் பண்ணலை. இப்போ இந்த அளவு ப்ளவுஸை பின்பக்கமாக நான் போட்டிருக்கேன். சைஸ் கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் நம்ம வச்சோம் அப்படின்னா கரெக்டாக பத்தொம்போதரை இன்ச்சு வருது. உங்களுடைய அளவு ப்ளவுஸில் பின்பக்க அளவு எது வருதோ அதை நம்ம டபுளாக கூட்டிக்கணும். இப்போ பத்தொம்போதரை இன்ச்சு வருது அப்படின்னா முன்பக்கமும் அதே அளவு தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? தனித்தனியாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பின்பக்கம் எந்த அளவு வருதோ அதே அளவையே முன்பக்கமும் எடுத்துக்கணும். இப்போ பத்தொம்போதரை இன்ச்சும் பத்தொம்போதரை இன்ச்சும் கூட்டணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸோட சைஸ் முப்பத்தி ஒம்பது. ஓகேங்களா? இந்த மாதிரி மெத்தடில் சைஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னொரு மெத்தடு இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.